வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட்டுங்க. பாருங்க, நல்ல செம்மண் பூமிங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி வடசரு கலசருவில் இருக்குதுங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணோம்னாலும் நல்ல ஏற்ற இடமுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஊர் ஓட்டின மாதிரியும் இருக்குங்க. பாருங்க, இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஏரியாங்க. அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. அதாவது வந்து 30 அடி வழி உள்ளே வர்றக்கு. பாருங்க, அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் ரோடுங்க. அந்த தென்னை மரம் இருந்தால் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து 30 அடி அகல வழியில் நம்ம உள்ளே வந்துக்கலாமுங்க. இல்லை வாஸ்துப்படி ஜலமூலையில் தடம் வருதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 70 சென்ட் டோட்டலாக 29 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்க, பக்கத்தில் மல்பேரி வீடுக, தோப்புக, இதெல்லாம் ஒரு நிறைஞ்ச இடம்ங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.